அட வா, உனக்கு ஒரு அதிசயத்தை காட்டுறமா கோயம்புத்தூருக்குள்ள.
கோயம்புத்தூர்ல அதிசயமா? மக்காச்சோள மாவுல புண்ணாக்கா?
மக்கா இது வரைக்கும் மாட்டுல பால் கறந்து உன் பொண்டாட்டிக்கு ஒரு சங்கிலி வாங்கி போட்டுக்கிறியா? இப்ப பருத்திக்கொட்டை புண்ணாக்கு ஊற வச்சீங்கன்னா குறைஞ்சது 3 மணி நேரம் ஊறுனாத்தான் உப்பி வரும்.
ஆமா.
இப்ப கடல புண்ணாக்கு ஊற வச்சீங்கன்னா குறைஞ்சது 1 மணி நேரம் நாள் ஊறுனாத்தான் கரைக்க முடியும்.
ஆமா.
தேங்காய் புண்ணாக்கு ஊற வச்சாலும் அரை மணி நேரம் ஆகும். ஆனா அந்த மக்காச்சோள புண்ணாக்குல நீ தண்ணி ஊற்றி போட்டு போய் ஒரு கிளாஸ் காப்பி குடிச்சிட்டு வரக்குள்ள ஊறிக்கி. பருத்திக்கொட்டை புண்ணாக்கோட விலையை விட கம்மி இந்த மக்காச்சோளம். பாலா வித்தா நட்டோ, பால் ஒவ்வொரு பொருளா விற்கலாம். வாடா பைத்தியாரா, உனையோ
இங்க என்னத்துக்கு விழுச்சு பண்ணிட்டுக்கிறீங்க இப்போ? வீட்டுல பால் கறக்க போறேன்னு விட்டு போட்டு இங்க வா இங்க வா இங்க இருந்து போயிட்டு வந்தீங்க இப்போ.
உனையோ. அட வா, உனக்கு ஒரு அதிசயத்தை காட்டுறமா கோயம்புத்தூருக்குள்ள.
கோயம்புத்தூர்ல அதிசயமா?
ஆமா வா, நீ வா சொல்றம்மா.
என்ன அதிசயங்க கோயம்புத்தூருக்குள்ள? இது என்னங்க மாமா இது?
இதுதான்டா மக்காச்சோளத்துல புண்ணாக்கு.
மக்காச்சோள மாவுல புண்ணாக்கா?
மக்காச்சோள மாவுல புண்ணாக்கு இல்ல, மக்காச்சோளத்தை வேவிச்சு அந்த தளவுல தான் நுனியில ஒரு பருப்பாட்டு வரும்.
ஆ. சரிங்க.
அந்த பருப்புல ஆட்டி எடுக்கிற புண்ணாக்கு தான் மக்காச்சோள புண்ணாக்கு.
சரி சரி.
மாட்டுக்கு நம்ம சத்து இருக்கிறது.
நான் பருத்திக்கோட்டை புண்ணாக்கு அரைச்ச பருத்திக்கோட்டை புண்ணாக்கு தான் போட்டிருக்கிறேன்.
புண்ணாக்கு போட்டு போட்டு பருத்திக்கொட்டை புண்ணாக்குமும் தேங்காய் புண்ணாக்குமும் கடல புண்ணாக்கு போட்டு நீ எத்தனை மாடு வாங்கி சேர்த்து வச்சிருக்கிற?
மா வித்து போடலாம்னு தான் இருந்தேன்.
இது வரைக்கும் மாட்டுல பால் கறந்து உன் பொண்டாட்டிக்கு ஒரு சங்கிலி வாங்கி போட்டுக்கிறியா?
அல்ல பேங்களுக்கு சொசைட்டில ஒன்றும் கிடையாது.
காடை ஏதாவது வாங்கிக்கிறியா? இல்ல ஏதாவது கார் வாங்கிக்கிறியா? ஆனா இந்த மக்காச்சோள புண்ணாக்கு போட்டீங்கன்னா நீ அம்மனிக்கு வருஷமும் ஒரு சங்கிலி வெட்டி போடல, வருஷம் ஒரு ஏக்கரை காடு கரையும் பண்ணல, வருஷமான கார் வாங்கல.
சரி சரி. ஆ, அவ்வளோ பெனிஃபிட் இருக்குல்ல இந்த புண்ணாக்குல.
ஏன்னா இதுல என்ன ஒரு அதிசயம் தெரியுமா? இப்ப பருத்திக்கொட்டை புண்ணாக்கு ஊற வச்சீங்கன்னா குறைஞ்சது 3 மணி நேரம் ஊறுனாத்தான் உப்பி வரும்.
ஆமா.
இப்ப கடல புண்ணாக்கு ஊற வச்சீங்கன்னா குறைஞ்சது 1 மணி நேரம் நாள் ஊறுனாத்தான் கரைக்க முடியும்.
ஆமா.
தேங்காய் புண்ணாக்கு ஊற வச்சாலும் அரை மணி நேரம் ஆகும். ஆனா அந்த மக்காச்சோள புண்ணாக்குல நீ தண்ணி ஊற்றி போட்டு போய் ஒரு கிளாஸ் காப்பி குடிச்சிட்டு வரக்குள்ள ஊறிக்கி.
அவ்வளோ சீக்கிரம் உரியுதுங்களா இது?
அவ்வளவு சீக்கிரம் ஊறிக்கி. அது மட்டும் இல்ல, இது நீ 1 கிலோ புண்ணாக்குக்கு 5 படி தண்ணி ஊத்துனீன்னா மொத்தம் 6 கிலோ வாய்க்கு.
சரிங்க. 6 கிலோ வாய்ப்பு
6 கிலோ வாய்க்கு. இப்ப நீ தவிடு ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு எத்தனை படி போடுற?
2 கிலோ
2 கிலோ தவிடு போடுறேன். இப்போ புண்ணாக்கு மட்டும் போடுறேன், 1 கிலோ போடுறேன்.
புண்ணாக்கு ஒரு படி போடுவேன்.
அதே 1 கிலோ பருத்திக்கொட்டை புண்ணாக்கோட விலையை விட கம்மி இந்த மக்காச்சோள புண்ணாக்கு.
விலை எவ்வளவுங்க?
விலை வந்து 1 கிலோ 40 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க.
40 ரூபா தானுங்களா?
40 ரூபா தான். நீ வந்து பால் முண்டுன்னு கறக்குதா, நீ 2 கிலோ தவிடு போடுறதுக்கு 1 கிலோ தவிடு போட்டுக்கல, அப்போ உனக்கு தவிட்டு விலையும் குறையும்.
1 கிலோ. ஆமாம்.
இன்னைக்கு உழுதவன் கணக்கு பார்த்தா உலக்கோல் மிஞ்சாதும் பாங்க.
அங்கே எங்கே மிஞ்சுது?
காட்டை வெட்டி மேட்டை வெட்டி கல் முள்ளு கூட்டி ஒரு வரமை ஏறு போட்டி ஒரு கருந்தனையும் செந்தனையும் கலந்து போய் ராட்டின்னு இன்னைக்கு பண்ணையும் பண்ற ஊரா ஆட்டுல 2 பணம், மாட்டுல 2 பணம், கோழியில் 2 பணம், குஞ்சில் 2 பணம் மிச்சம் பண்ணுவோம். அப்ப மாட்டுல 2 பணம் மிச்சம் பண்ணணும் அப்படின்னா அது போடுற முதலீட்டை குறைக்கணும்.
குறைக்கணும்.
இப்போ ஒன்றரை கட்ட மாட்டு தீவன புல்லு இருக்குது, வைக்கி புல்லு இருக்குது, கடலை கொடி இருக்குது.
ஆமாம் இருக்குது.
தட்டு இருக்குது.
ம்.
இத்தனை இருந்துமே ஏன் பால் பணம் மிச்சமாக மாட்டேங்குது?
அங்கே எங்கேயும் மிச்சமாக மாட்டுக்கே போயிடுது பூரா.
அதுதான் தவிடு, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, இதுதான் நம்மளை போட்டு ஆழம் அதுதான்டா ஆழம் மெல்றது.
2700 ரூபாய்க்கு புண்ணாக்கு.
ஆனா இது வந்து 1600 ரூபா தான்.
மெல்றது. எத்தனை கிலோங்க அது?
இது 40 கிலோ 1600 ரூபா.
1600 ரூபா.
ஒரு மாட்டுக்கு ஒரு கிலோ போட்டா போதும்.
காலையில் ஒன்று, சாயந்தரம் ஒன்று.
காலையில் ஒரு கிலோ, சாயங்காலம் ஒரு கிலோ போட்டீங்கன்னா போதும். நீ மாட்டு வித்து போடுற வித்து போடுறன்னு சொல்லிட்டே இருந்தியாமா அம்மனி போன் பண்ண காத்தால.
அப்புறம் அங்கே டெய்லி சண்டை தானுங்க. பால் பணமேங்க பால் பணமேங்கன்னு பூரா மாட்டுக்கே போட்டுன்னு சொல்லிட்டு.
அதுதான் அவ வந்து மூக்கால் அழுது நாக்கால சிந்துனா.
சரி.
அதுக்கு தான் உன்னை இங்க கூட்டிகிட்டே வந்தேன்.
அப்படிங்களா?
இந்த சிஎஸ்ஆர் பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குஜராத் கம்பெனி.
இது எங்கே இருக்குது? சரி.
தமிழ்நாட்டிலேயே ஒருத்தர் தான் பண்றாங்க. இன்னைக்கு குஜராத்ல இருந்து எடுத்துட்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி சரி. ம்.
இப்போ அது வந்து இப்போ இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்து நம்ம எடுக்கிறோமா, இப்போ டீலர்ஷிப் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
சரி.
இப்போ ஈரோடு மாவட்ட வாரியாக டீலர்ஷிப் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஈரோடு மாவட்டத்துக்கு வந்துட்டா நாளைக்கு உன்ற பால் கடைக்கே இந்த புண்ணாக்கு வந்துடும். நீ போய் அலையோங்கிற அவசியம் இல்லை. 5 மூட்டைக்கு மேலே எடுக்கிற அப்படின்னா இப்போ உனக்கு 10 மாடு வச்சிருக்கிற நீங்க ஒரு நாளைக்கு காத்தால 5 கிலோ, பொழுதாட 5 கிலோன்னா ஒரு மூட்டை வந்து 10 மாட்டுக்கு 40 கிலோ 2 நாளைக்கு தான் தாட்டு.
ம்.
அப்போ வாரம் உனக்கு 5 மூட்டை வேணும் அப்படின்னா அந்த 5 மூட்டை கொண்டாந்து ரூட்லேயே போட்டு வந்துடுவாங்க, வீட்லேயே போட்டு வந்துடுவாங்க.
2 நாளைக்கு தான். வீட்லேயே போட்டு வந்துடுவாங்க.
நம்மளுக்கு செலவும் இல்லை, அலைச்சலும் இல்லை, பால் பணம் ஜாஸ்தி.
செலவு.
அப்புறம் என்ன இதுக்கட பாட்டை வைக்கிற நீ?
துணி எதுக்கு விற்க போறாங்க? அதுதான் புண்ணாக்கு. மக்காச்சோள மாவு புண்ணாக்கு காமிச்சிட்டீங்களே. மக்காச்சோள புண்ணாக்கு. துணி நான் மாடை விற்பேன்.
இந்த எங்க பாரு,
நான் 2 மாடை சேர்த்து வாங்கிக்கிறேன்.
நீ வா சொல்ற விசால தன்னைக்கு ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தை போகலாம், நல்ல கறவு இருக்கிற மாடு வாங்கி தரேன்.
சரி.
இப்போ இங்க பாத்தீங்கன்னா எச்சப்பு மாடு தான் பெருசு, கருப்பு சட்டை மாடு.
ஆமாம்.
ஆனா குஜராத்ல அதை விட பெரிய மாடு கிரு மாடு.
கிரு மாடு.
ஏன்னா நான் குஜராத்ல நம்மளும் நாட்டு மாட்டு வியாபாரம் தானே. கிரு, சாகி வாள், காங்கிரஸ் மாடு, இதெல்லாம் பெரும் பெரும் மாடுகளா இருக்கு.
ம்.
இங்க இருக்கிற பன்னி மாட்டுகளை கூட அந்த மாடை அரைச்சு தள்ளி 6 மாடை திங்கி அது வவுத்த நப்போணும் அப்படின்னா இந்த மாதிரி.
6 மாடு.
ஏன்னா இது 1 கிலோ போட்டா 6 கிலோ வந்துருதா, இத்தனை போட்டா இத்தனை ஆயிக்குது.
ஆமாம் ஆமாம். தனியாகிக்குது.
மாடு வவுறு நம்பி ஈஸியா டைஜஸ்ட் ஆகக்கூடியது. ஏன்னா பருத்திக்கொட்டை புண்ணாக்கு செரிமானம் ஆகிறதுக்கு 5 மணி நேரம் ஆகும்.
ம்.
ஆனா இது செரிமானம் ஆகிறதுக்கு 1 மணி நேரத்துல செரிமானம் ஆகும்.
1 மணி நேரத்துலேயே ஆயிரும்.
நல்லா செரிமானம் ஆனாத்தானே மாட்டுக்கு சத்து போகும், சத்து போனாத்தானே பால் கறக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதனாலதான் இன்னைக்கு சிஎஸ்ஆர் காரவங்க நாம் பெற்ற இன்பம் பெருகு வையகத்தைன்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த சிஎஸ்ஆர் புண்ணாக்கு கொண்டாந்து கொடுக்குறாங்க. ஓனர் ரங்கராஜன் சொல்லி கிட்டத்தட்ட 15 வருஷமா இந்த தொழில அனுபவம் இருக்கிறவர்.
சரி சரி.
இன்னொரு 3 மாசத்துக்குள்ள குஜராத்ல இருக்கிற கம்பெனி தமிழ்நாட்டுக்கே கொண்டாந்துருவாங்க.
சரி.
தமிழ்நாட்டுக்கு வந்துட்டா இன்னும் கூட விலை குறையும். ஏன்னா எனக்கு அங்கிருந்து இங்க வர வாடகை செலவு இருக்குதுல்ல, டிரான்ஸ்போர்ட் செலவாகும்.
விலை குறையும். டிரான்ஸ்போர்ட் செலவாகும்.
ஆனா இங்க வந்துட்டு அந்த செலவும் குறையும்.
அதான் அதாங்க.
அப்போ இன்னும் கூட விலை குறையும். இன்னைக்கு விவசாயிகளுக்கு ஒரு மாடு வச்சிருக்கிறையோ காத்தால ஒரு நல்ல குடியானவன் 2 மாடு இருந்தா குடும்பம் ஓட்டி போடலாம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த காலம். ஆனா இந்த காலத்துல இன்னைக்கு மாட்டு பாலுக்கு விலை இல்லை. அப்போ மாட்டு பாலை மதிப்பு கூட்டணும். இதை போட்டீங்கன்னாக்கோ ஃபேட்டு கண்டென்ட் ஜாஸ்தியாகும்.
சரிங்க. ஃபேட்டு கண்டென்ட் எச்சாதுங்களா அது?
ஆமா, ஃபேட்டு கண்டென்ட் ஜாஸ்தியாகும், SNF content ஜாஸ்தியாகும்.
சரிங்க.
பாலை பாலா வித்தா நட்டோம், பாலை ஒவ்வொருளாக விற்கலாம். பாலை பால்கோவா பண்ணி விற்கலாம், பாலை பன்னீர் பண்ணி விற்கலாம், பாலை சீஸ் பண்ணி விற்கலாம், பாலை தயிர் பண்ணி விற்கலாம், பாலை நெய் பண்ணி விற்கலாம்.
ம். ம்.
அப்போ நாம் எல்லாமே ஒவ்வொரு இன்னைக்கு மாட்டு பால் எதுலேயுமே ஒரு இதுலையும் வெட்டியா போறது இல்லை.
வெட்டியா போகிறது.
நான் உனக்கு ஐடியா சொல்லி தாரேன்.
சரிங்க.
10 உருப்படி நேரத்துக்கு 50 படி பால் கறக்குது அப்படின்னா, இது போட்டீங்கன்னா 10 உருப்படி நேரத்துக்கு 60 படி பால் கறக்கும்.
ம். 10 லிட்டர் பால் சேர்ந்து வருது.
10 லிட்டர் பால் சேர்ந்து வருது. நாம அந்த 50 லிட்டருக்கு என்ன பண்ணையத்துக்கு உழைப்பு போடுறோமோ அதே தான் இந்த 60 லிட்டருக்கு போடுறோம்.
ம்.
அப்போ நம்ம உழைக்கக்கூடிய உழைப்புக்கும் லாபம் கிடைக்குது, பாலும் லாபம் கிடைக்குது. அப்புறம் அடுத்து நீ மாட்டை விற்கிற.
இனி விற்பாங்களா? இத்தனையும் சொல்லி போடு, நீ மாட்டை விற்பனா?
ஆமா, வேற அருமையான புண்ணாக்கு என்ன வந்ததே வந்தோம், நல்ல கமகமனுதே மோந்து பாரு.
இனி இந்த புண்ணாக்கே இடத்துல போதுருங்க. சரிங்க. நல்லா மணக்குது பாரு. ம். பயங்கரமா மணக்குது.
அது மட்டும் இல்லைடா, எல்லா கம்பெனி புண்ணாக்குலையும் வந்து மொலாசியஸ் போடாத மாடு குடிக்காது. கெமிக்கலோட தான் மாட்டு கொடுக்குறோம். நம்மாழ்வார் சொல்வாரு, இயற்கையான உணவு தான் மனிதனுக்கு ஆயுளை கூட்டும் பாரு.
ஆமாம்,
அப்போ நாம ஆயில் கூட்டணும் அப்படின்னா மாட்டுக்கு மாட்டு தீவனத்திலேயே கலப்படத்தை கொடுத்தோம்னா கறக்கிற பாலும் கலப்படமா தான் கறக்கும்.
கலப்படம் தான் அது.
அப்போ நான் மாட்டுக்கு வந்து இன்னைக்கு 100% இயற்கையானது இந்த மக்காச்சோள புண்ணாக்கு.
எந்த கெமிக்கலும் இல்லை.
எந்த கெமிக்கலும் இல்லை, எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லை, எந்த ஒரு பாதகமும் இல்லை. மாட்டுக்கு இதை போட போட வவுறு உப்பாது.
ம்.
ஒரு நாளைக்கு சேர்ந்து மறந்தாப்புல ஒரு 5 கிலோ ஊற வச்சிருப்பேன், 5 கரைச்சி ஊற்றுல குழு விஸ்குன்னு வந்து மாடு தின்னு போடுதுன்னு வெய்யி.
ம். மவர் உப்பிரு
மற்ற பருத்தி கொட்டை புண்ணாக்கோ இல்லை தேங்காய் புண்ணாக்கோ எதை தின்னாலும் உண்டு புண்ணாக்கு தின்னா வவுறு உப்பிக்கு.
உப்பி.
ஆனால் இதில் வந்து அதிகப்படியான ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஃபைபர்னு என்ன?
அதான்
நார்ச்சத்து.
நார் சத்து.
நார்ச்சத்து உண்டு இருக்குது. அப்படிக்கு இப்படி ஏமாந்து மாடு தின்னுட்டாலும் வவுறுப்பாது, செரிமானமாக்கி.
அதான்.
அதனால விவசாய பெருக்குடி மக்கள், இது நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு நல்ல வாய்ப்பு. பண்டமாய்க்குமா பாக்கிசாலிக்கு, பொண்டு வாய்க்குமா புண்ணியசாலிக்கும்பாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது தமிழ்நாடு முழுக்க ஏற்கனவே டீலர்ஷிப் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, நீங்க இந்த டீலரும் எடுத்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையா இருக்கு. விவசாயிகளுக்கு நல்ல பொருள் போய் சேரு. ஒரு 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 மனுஷாளுக்கு மனுஷாலு ஒரு சப்போர்ட் பண்ணணும். அப்படி நம்ம சிஎஸ்ஆர் மாட்டு தீவனம் குச்சி சிஎஸ்ஆர் கானாயில் புண்ணாக்கு வந்து நாம் தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்தோன்னு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கம்பெனி நம்ம சிஎஸ்ஆர் கம்பெனி மட்டும்தான். இந்த கம்பெனி கூடிய விரைவில் உங்கள் ஊருக்கும் உங்கள் வீட்டுக்கும் வந்து இந்த புண்ணாக்கு டெலிவரி பண்ணி இருக்கிறாங்க. யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ வாங்க, கீழே ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அட்ரஸ் கொடுக்குறேன், வந்து எடுத்துகிட்டு போங்க, பயன்படுத்தி பாருங்க. இன்னைக்கு வெறும் ஒரு நாளைக்கு ஒரு மாசத்துக்கு 10 டன்ல ஆரம்பிச்சியோ, இன்னைக்கு ஒரு நாளைக்கு 10 டன் புண்ணாக்கு வியாபாரம் பண்றாங்க.
சரிங்க. ஒரு நாளைக்கு.
அந்த அளவுக்கு வாடிக்கையாளர் கூடிட்டாங்க. இன்னைக்கு ஒரு பொருள் நல்லா இருக்குது அப்படின்னா அதுக்கு நாம் ஒரு ஆதரவு கொடுக்கணும் கண்ணு. மாட்டுக்கு தூய்மையான இயற்கையான எந்த ரசாயன கலப்பும் இல்லாத உணவுப் பொருளை கொடுப்போம். இந்த மக்காச்சோள புண்ணாக்கை வந்து வாங்கி பயன்படுத்துவோம். சரியா?
சரி, நான் போய் ஆட்டோ வெட்டு வரேங்க.
போய் எடுத்துட்டு வா, நான் போய் பணத்தை கட்டிட்டு வரேன்.
சரிங்க.
எடுத்துட்டு போகலாம்.
ம்.